கடகம். அப்ப பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகத்துக்கு அந்த குரு அதிசாரம் என்ன செய்யும்? எப்போதுமே குரு என்ன, குருனுடைய தத்துவம் என்ன, குருனுடைய லாஜிக் என்ன, குருனுடைய பிரின்சிபல் என்ன? பார்வை பலம் தான் அதிக பலம், ஸ்தான பலம் கம்மி. ஆனா இப்ப நெகட்டிவ் தான் உங்களுக்கு சொல்றேன். பார்வை பலம்ங்கிறது இவருக்கு இல்லை. இப்ப ஸ்தான பலத்துல இருக்கிறாரு. அப்ப ஸ்தான பலத்துல இருந்தா என்ன ஆகும்? அப்ப கடகத்துக்கு என்ன ஆகும்? நெகட்டிவ் ஆகுது. அப்ப கொஞ்சம் மைனஸ் ஆகுது. உங்க தசா புத்தியை பார்த்துக்குங்க. உங்களுக்கு இப்ப குரு திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில குரு இருந்தா அந்த ஸ்தான பலத்தை எடுத்துட்டு உங்களுக்கு நல்லதை கொடுப்பாரு. ஏன்னா உங்க ராசிக்கு ஆறுக்கு ஒன்பதுக்குரிய, உங்க ராசிக்கு ஆறுக்கு ஒன்பதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வை, ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. அப்ப அஞ்சாம் இடம்ங்கிறது உங்களுடைய ராசிக்கு விருச்சிகத்தை பார்க்கிறாரு, ஏழு மகரத்தை பார்க்கிறாரு, ஒன்பது மீனத்தை பார்க்கிறாரு. போதுங்களா? அப்ப அந்த வகையில உங்களுக்கு இது நெகட்டிவ்ங்கிறது ஸ்தான பலம், பார்வை பலம் இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு நெகட்டிவ் என்ன சொல்லுது, இதுவரையும் பட்ட கஷ்டங்கள், இதுவரையும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டுல இருந்தது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டுல நிறைய சம்பாரிச்சோம் ஐயா. ஐயா நீங்க சொன்ன மாதிரி நிறைய சம்பாரிச்சோம், ஆனா கையில வந்து நிக்கல, ஒரு காசு நிக்கலையா. அது என்னன்னு வேற தெரியலையா. அதுக்காக சொல்லுங்க ஐயா, அதுதான் நீங்க நல்லா சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த வகையிலே கொஞ்சம் சிக்கனமா இருக்கு. கடந்த காலத்துல சிக்கனமா இருந்தீங்க, கடந்த காலத்துல கஷ்டப்பட்டீங்க, கடந்த காலத்துல புலம்புனீங்க, கடந்த காலத்துல துன்பப்பட்டீங்க. அதோட அதுக்கு முன்னாடி காலத்துல ஆஹ் அஷ்டமத்து சனியில கஷ்டப்பட்டீங்க பாத்தீங்களா? அதுக்கு முன்னாடி அஷ்டமத்துக்கு கஷ்டப்பட்டீங்க. அதுக்கு அப்புறம் வந்து நீங்க உங்க ராசிக்கு பன்னெண்டுல குரு இருக்காரு. அயன சயன போகத்துல இருக்காரு. சம்பாதிக்கணும், சேமிச்சு வைக்கணும், அப்புறம் கோயிலுக்கு போகணும். சம்பாதிக்கணும், சேமிச்சு வைக்கணும், அப்புறம் கோயில் குளத்துக்கு போகணும் இல்லைங்களா? அப்ப அந்த வகையில நிச்சயமாக அதெல்லாம் நெகட்டிவா போயிடுச்சா, அப்ப இனிமேல் உங்களுக்கு உங்களுடைய பாவகத்தன்மை உங்களுக்கு நட்பு கிரகமாக உங்க வீட்டுக்கு வர்றதுனால் நிச்சயமாக ஒரு அளப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கத்தான் செய்வார், ஒரு வளர்ச்சியை கொடுக்கத்தான் செய்வார். உங்க உங்க ஜனன ஜாதகத்துல தசாபத்தியை பார்த்துக்க, உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கங்க, அதுதான் முக்கியம். நாங்க சொல்றது பொதுவான விஷயங்களை உண்மையாக உள்ளதை உள்ளபடி சொல்றதுதான் எங்களுடைய கணக்கு. ஆனா பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அதை மட்டும் உங்களுடைய எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நல்ல பயனை கொடுக்கும். உங்க தொழில் உங்களுக்கு வேண்டிய நீர் சம்பந்தப்பட்டது, கடல் சம்பந்தப்பட்டது, வெள்ளம் சம்பந்தப்பட்டது, அப் கப்பல் சம்பந்தப்பட்டது, தானியங்கள் சம்பந்தப்பட்டது, சித்த டாக்டர், சித்த அலோபதி இல்லை, சித்த அலோபதி தவிர்த்து இதெல்லாம் பண்ணி வந்தீங்கன்னா நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நல்ல அளப்பரியான ஒரு நன்மையை கொடுக்கும் கடகராசிக்கு. ஏன்னா கடந்த காலங்கள் இல்லாம கசப்பான காலம்.
குருவனுடைய பெயர்ச்சியும் கசப்பு, அதுக்கு முன்னாடி அஷ்டமத்து சனியும் கசப்பு, தீராத கசப்பு, அப்படிலாம் இருந்து வந்து அப்ப இந்த குரு அதிசாரம் பதினெட்டு பத்துல இருந்தா அது ஒரு நன்மையை கிடைக்குமான்னு தான் நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கிடைக்குமாங்கிறத நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்ப அந்த வகையில என்ன செய்யணும்? கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். கொஞ்சம் கவனத்தோடு இருந்தா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அம்பாள் வழிபாடு, வடக்கு முகம் உள்ள கடகராசி, என்னைக்குமே ஜலராசி எல்லாமே வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு. வாராகி, ஏன்னா அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாருங்க, அதுல அது ஏற்கனவே அதுல மிதுனத்துல ஏற்கனவே நமக்கு புனர்பூசம் தான் இருக்குது, திருவாதிரை மிருகசீரசம். இதுக்கு வரும்போது மட்டும் பாருங்க, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம். அப்ப ஒண்ணுதான் புனர்பூசம் மட்டும்தான் கால் பகுதி, மீதி ரெண்டுமே எட்டு, நாலு நாளும் எட்டுன்னு ஒன்பது பாதம் சரியா போச்சுங்களா? அப்போ ஆயில்யம் வாராகிய மறக்கவே மறக்காதீங்க, வாராகிய கொஞ்சம் கூட மறக்காதீங்க. தேய்பிறை பஞ்சமிக்கு போய் பதினாறு பிரதட்சணை சுத்துங்க. இந்த பூசணி இல்லை இந்த வாழையில தேங்காய் உடைச்சு விளக்கு போடுறது, பூசணியில் விளக்கு போடுறது, இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு பதினாறு விளக்கு, பதினாறு சுத்து பதினாறு விளக்கு போட்டு வந்தா ஒரு மிகப்பெரிய, நீங்க என்ன எதிர்பார்க்கணும் அது நடக்கும், அதுல மாற்று கருத்து அல்ல.